வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வலுக்கக்கூடிய நெருக்கடிகள், பாஜகவின் தீவிர திட்டம் அதிமுகவை துண்டாடுவதற்கு அல்லது மிரட்டுவதற்கு, இதன் பின்னணியில் என்னெல்லாம் செய்திகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்திலேருந்து அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, தேர்தல் ஆணையம், ஏன்னா இவர் CV Shanmugam வந்து கேஸ் போட்டிருந்தாரு அதிமுக தரப்பில், எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைன்றது உட்கட்சி பிரச்சனை. இந்த உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விசாரிக்க போறேன்னு சொல்றாங்க. அதை விசாரிக்க கூடாது, அந்த விசாரணைக்கு தடை விதிங்க அப்படின்னு சொல்லி மனு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அது இடைக்காலமாக அது தடை விதிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதோட தீர்ப்பு வந்துருச்சு. என்னன்னா, தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த தீர்ப்பினால என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியை பாஜக கூட்டணிக்கு வர சொல்றாங்க. கட்சியில பெரும்பான்மையானவர்கள் எடப்பாடி கூட தான் இருக்கிறாங்க. எடப்பாடி இந்த சீமான் பிரச்சனைக்கு பிறகும் போன தேர்தலின் போது அண்ணாமலை வந்து அறிஞர் அண்ணாவை பற்றி தப்பா எல்லாம் பேசி கடைசியில் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி வேற வழி இல்லாமல் கடைசியாக எடப்பாடியார் வந்து அந்த இடத்துல எடப்பாடியாரையே நம்ம பாராட்ட தான் செஞ்சோம். கடைசியாக கொஞ்சமாவது முதுகெலும்போடு அண்ணாவையே திட்டாங்க, இதுக்கு மேலே அந்த கூட்டணியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியே வந்துட்டாரு, பாராட்டுக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நம்மளே பேசியிருந்தோம். அதற்கு பிறகு அவர் திரும்ப பாஜக பக்கம் வருவதாக இல்லை என்பதில் அவர் தெளிவாயிட்டார். ஏன்னா இந்த அண்ணாமலையால ஒரே தொல்லையாக தான் இருக்கு, நாம் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல, ஏன்னா கேஸே வந்தாலும் வரட்டும் போ அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டாரு. இப்போ மகாராஷ்டிரா மாடல் போல இங்கே அங்கே எப்படி சிவசேனாவை ரெண்டா உடைச்சாங்களோ அதே போலவே இங்கே அதிமுகவை உடைப்பதற்கு பாஜக முயற்சி செய்கிறதா அப்படின்னா முயற்சி செய்கிறது என்பது போலதான் தெரியுது. இப்போ தேர்தல் ஆணையம் வந்தால் அதிகபட்சமாக என்ன செய்வாங்க, அதிமுக இந்த டீம், அதிமுக அந்த டீம்னு நீங்க பேர் வச்சுட்டு நின்னுக்குங்க. இரட்டை இலை சின்னம் ரெண்டு பேருக்குமே கிடையாது. யார் உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறீங்களோ அவங்களுக்கு அதிமுகவோட கட்சி கொடியிலேருந்து சின்னத்திலேருந்து எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் தர்றோம் அப்படின்னு ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருக்குமே சொல்லிடுவாங்க. அப்போ கட்சி சின்னம் முடக்கப்பட்டால் என்ன நடக்கும்? ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு இரண்டாக பிரிந்து நின்ன போது என்ன நடந்ததோ அந்த விஷயம்தான் மறுபடியும் நடக்கும். ஆனால் அப்போது வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து ஜெயலலிதா அவர்களின் கடுமையான உழைப்பு. ஜானகி அம்மா எங்கேயுமே போகல, இருக்கிற மந்திரிங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துப்பாங்க, ஆரம்பிக்கிறப்ப அது இதுன்னு நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மா கொஞ்சம் பேசாமல் இருந்துட்டாங்க. அது ரெட்டை புறா அப்படியே பறந்து போயிடுச்சு. கடைசியாக சேவல் கூவி இப்போ அதிமுகவுக்கு பொழுது விடிஞ்சது மறுபடியும். அப்படியாவது ஜெயலலிதான்னு ஒரு நபர் இருக்க போய் அந்த ஒரு கடுமையான உழைப்பை போடுவதற்கு அவங்க தயாராக இருந்ததுனால, இல்லை ஜெயலலிதாவை பற்றி பின்னாடி சொல்லுவாங்க, அந்த எலெக்ஷனுக்கு 6 மாதம் முன்னாடி தான் வருவாங்க, வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு ஜெயிக்கலன்னா ஜெயிச்சா ஆட்சிக்கு போவாங்க, ஜெயிக்கலன்னா கொடநாடு போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் பிற்காலத்தில் உள்ள விஷயம். ஆரம்ப கட்டத்தில் வந்து ஜெயலலிதாவின் உழைப்பெல்லாம் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஜெயலலிதா அதிமுக ரெண்டாக பிரிந்த பிறகுதான் உழைச்சாங்கன்னு கிடையாது. அதுக்கு முன்னாடியே கொள்கை பரப்பு செயலாளராக தமிழகம் முழுவதும் அவங்க பயணம் பண்ணாத இடமும் கிடையாது, பேசாத மேடைகளும் கிடையாது. ஸோ ஜெயலலிதாவை ஒரு அரசியல் தலைவராகவே எல்லாருக்கும் தெரியும். விஜயெல்லாம் அப்படிதான் தப்பா நம்ம நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்தாருன்னா எம்ஜிஆரை ஒரு அரசியல்வாதியாக மக்களுக்கு தெரியும். அவர் நடிகர், ஆனா அவர் ஒரு அரசியல்வாதின்னு தெரியும். ஜெயலலிதா ஒரு நடிகை, ஆனா அவங்க ஒரு அரசியல்வாதி, எம்ஜிஆரின் வாரிசாக கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியும். நீங்க விஜயெல்லாம் வந்து யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. விஜய் வந்து ஒரு நடிகர்னு தெரியும், அவ்வளவுதான். நடிகர்னா நடிகருக்கு கொடுக்குற மரியாதை தான் கொடுப்பாங்க. மக்களை சந்திக்காமல் அவர் ஒருத்தர் அரசியல்வாதியெல்லாம் ஆக முடியாது. அப்ப இங்க வந்து இப்ப சிக்கல் என்ன ஆகுது? இப்ப வரக்கூடிய தேர்தலில் 2026 மே மாசத்தோட இந்த ஆட்சியோட காலம் முடிவடைகிறது. 2026 மேல ஆட்சி காலம் முடியுதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாசத்துக்குள்ள எப்ப வேணா எலெக்ஷன் வைக்கலாம். எலெக்ஷன் கமிஷனோட முடிவு தான் அது. அதாவது எவ்வளவு சீக்கிரம் வைக்க முடியும்னா டிசம்பர்ல கூட எலெக்ஷன் வச்சிடலாம். 6 மாதத்துக்குள்ள எப்ப வேணா வைக்கலாம். அந்த ஆட்சி முடியக்கூடிய காலகட்டத்துக்கு 6 மாதத்துக்கு உட்பட்ட காலத்தில் எப்போ வேணாலும் எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணா எலெக்ஷன் டேட் அறிவிச்சிடலாம். அப்போ டிசம்பர்ல இருந்து மே வரை எப்போ வேணா எலெக்ஷன் வைக்கலாம்னா இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் உள்ள பூந்து சின்னத்தை முடக்குனாங்கன்னா என்ன ஆகும்? அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடியா விழும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற கண்டிஷன்லயே போட்டி போட்டாங்கனாலே இந்தியா கூட்டணி, திமுகவின் தலைமையிலான இந்தியா கூட்டணி, திமுக, காங்கிரஸ், விசிக, சிபிஐ, சிபிஎம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியில இருக்காங்க. என்டிஏ, பாஜக, தேமுதிக, அப்புறம் இவர் பாமக, இன்னும் சில பேர் எல்லாம் சேர்ந்து அது ஒரு அணியாக நிற்கிறாங்க. அதிமுக தனியாக ஒரு அணியாக நிற்கிறது. இவரை ஓபிஎஸ் தனியாக விட்டுருங்க, அவர் தனியாக நின்னாலும் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது போக பார்த்தீங்கன்னா சீமான், இது போக பார்த்தீங்கன்னா விஜய். ஏற்கனவே 5 முனை போட்டியாக இருக்கும்போது வலுவான கூட்டணியாக இருப்பது இந்தியா கூட்டணி மட்டும்தான். மற்ற யாரும் பெரிய வலுவான கூட்டணிலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இருக்கிற கண்டிஷன்லயே இப்படிதான் இருக்கு. இந்த கண்டிஷன்ல ரெட்டையில சின்னத்தையும் பிடிங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இன்னமும் திமுகவின் அணிக்கான வெற்றிக்கான வாய்ப்பு தான் அதிகமாகும். இது தெரிஞ்சுமே பாஜக ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. புரியுதுங்களா? பாஜக அதனாலதான் எடப்பாடியாரை மிரட்டி தங்க கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா எடப்பாடியாரோட கடந்த கால நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது அவர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதே நேரத்துல விஜயோட வர முடியுமா அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் கட்சிக்கும் அவர் தான் ஆலோசகராக இருக்காரு, அதிமுகவுக்கும் அவர் தான் ஆலோசகராக இருக்கிறாரு. இப்ப என்ன பிரச்சனைனா, பிரசாந்த் கிஷோருக்கு விஜயும் அதிமுகவும் சேரவில்லை என்றால் அவரது கம்பெனியான ஐபேக்குக்கு அது கெட்ட பேராயிரும். ஏன்னா அவர் ஒரு பேர் சொல்லிக்கிட்டே திரியிறாருல, நாங்கள் ஐபேக், நாங்கள் போனோம்னா, நாங்கள் பேக்கிங் கொடுத்தோம்னா அந்த கட்சி தான் ஜெயிக்கும், இது எங்கள் பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டே அப்படிதான், நாங்கள் தான் மோடியை உட்கார வச்சோம், நாங்கள் தான் மம்தா பானர்ஜியை உட்கார வச்சோம், நாங்கள் தான் ஸ்டாலினையே உட்கார வச்சோம் அப்படின்லாம் இப்போ கதை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, ஐபேக் கம்பெனி வந்து எந்த கட்சி ஜெயிக்க போகுதுன்னு மாதிரி இருக்கோ அந்த கட்சிக்கு போய் நான் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக உட்கார்றேன்னு போய் உட்கார்ந்து தான் அந்த பேரை வாங்கியிருக்காங்க. இப்போ வா மிஸ்டர் பிரசாந்த் கிஷோர், இப்போ வாங்க, வந்து உங்க திறமையை காட்டுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இப்போ வந்து விஜயை ஜெயிக்க வச்சு காட்டுங்க, இல்லை ஏடிஎம்கே ஜெயிக்க வச்சு காட்டுங்க, கூட்டணி இல்லாமையே அப்படின்னா அந்த வேலைக்கு பிரசாந்த் கிஷோர் வரமாட்டார். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய பேர் கெட்டு போவோம் அப்படின்றதுல தெளிவாக இருப்பார். அப்படி காசு தான் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் வேலை செய்ய முடியாது. செஞ்சால் அந்த அடுத்த எலெக்ஷன்ல எந்த கட்சியும் கூப்பிட மாட்டான். இந்தியா பூரா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இன்னொரு கட்சி கூட போய் இவர் வேலை செய்யலாம்னா கூட அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஏனெனில் இந்த கூட்டணி இல்லாமல் அதிமுகவும் விஜயும் ஒன்றா சேரலைன்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் கள நிலவரம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து 90 சீட்டு கேட்கிறாரு, துணை முதல்வர் பதவி கேட்கிறாரு அப்படின்றாங்க. இதை விஜய் ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் வேணா ஏற்றுப்பாரு, ஆனால் விஜய் ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்க, 40 சீட்டு தரோம், வேணா துணை முதல்வர் தரோம் அப்படின்றாங்க. 40 சீட்டுக்கு விஜய் ஒத்துக்கொள்வதாக இல்லை. இதுதான் சிக்கலே இப்போ. ஏன்னா 40 சீட்டுன்றதே விஜய்க்கு ஜாஸ்தி தாங்க. ஏன்னா விஜய் வந்து அன்டெஸ்டட் கட்சி. விஜய்க்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கு தெரியாது. அது 2% இருக்கலாம், 10% இருக்கலாம், 12% இருக்கலாம். எதுவுமே தெரியாம தொகுதி ஷேரிங்கிறத ஒரு அரசியல் கட்சி ஒத்துக்க மாட்டாங்க. அரசியல் கட்சியை பொறுத்தவரை விஜயோட பழந்தின்னு கொட்டை போட்டவங்க அதிமுகல.
நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். இந்த தேர்தல் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு போனா அந்த தேர்தல் மேனேஜ்மெண்ட்ன்ற விஷயத்துல விஜய்க்கு தான் அதிமுகவால் பலனை தவிர அதிமுகவால் விஜய்க்கு எந்த பலனும் கிடையாது. ஏன் ஒரு ரஃபா ஒரு 1 லட்சம் வாக்குச்சாவடிகள் வருதுன்னு வச்சுக்கிங்களேன் 2026 எலெக்ஷனுக்கு. ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் போலிங் ஸ்டேஷன், அதாவது மிஷின் வச்சிருக்காங்கல்ல, ஒரு 10 10 மிஷினாவது வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மிஷின் கிட்டையும் ஒரு பூத் ஏஜென்ட் இருக்கணும் அந்த கட்சியை சேர்ந்தது. அவ்வளோ பேருக்கு இவர் எங்கே போவார்? அதாவது 1 லட்சம் வாக்குச்சாவடிகள், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் 10 10 மிஷின் அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா 10 லட்சம் மிஷின், 10 லட்சம் பேர் வேணும் அந்த வாக்குச்சாவடியில் உட்கார வைக்கிறதுக்கு. விஜய் கட்சியில் மொத்தம் 10 லட்சம் பேர் இருப்பாங்களான்றதே சந்தேகம் தான், மொத்தம் உறுப்பினரே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இப்போ போல் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுவீங்க? அந்த போல் மேனேஜ்மெண்ட்ன்றதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஆட்கள் ரெண்டே ரெண்டு கட்சி தான், அதிமுகவும் திமுகவும் தான். இதை தவிர்த்து வேற யாரும் கிடையாது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் அறிஞர் அண்ணா அன்னைக்கே போட்டு வச்ச அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அவர் அன்னைக்கு உருவாக்கின அந்த கட்டமைப்பு இன்னைக்கு வர ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வர ஸ்ட்ராங்கா நிக்குதுன்றது தான் அதிமுகவும் திமுகவும். அதிமுகல இவ்வளவுக்கும் பெருசா சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தலைவர்கள் இல்லைனாலும் இன்னைக்கும் அவங்களால எலெக்ஷனை சந்திக்க முடியுதுன்னா அந்த கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால் வேற எந்த கட்சியா இருந்தாலும் கூட்டணினா இவங்க 2 பேர் கூட தான் போயாகணும். இந்த நேரத்தில் பாஜகவின் மிரட்டலுக்கு இபிஎஸ் பணிகிறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். இதை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.